வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் திருநெல்வேலியில் செய்யக்கூடிய துவரம்பருப்பு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு துவரம்பருப்பை முதல்ல கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இங்கே வேக வச்சுருக்கேன். இது அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அது வெந்துகிட்ருக்குது. இந்த பக்கம் வந்து அடுப்பில் வந்து வாணலி காய வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே வந்து காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஃபுல்லாமே சின்ன வெங்காயம் மட்டும் போட்டால் கூட போதும். எது உங்களுக்கு விருப்பம், எது இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. தேங்காய், ஜீரகம், பூண்டு, வெங்காயம் இது அவ்வளோத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க நல்லா. இங்கே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே காயம், காயம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் போட்டு வதக்கும் போதே கொஞ்சம் வடகம் போட்டுக்கோங்க. வடகமோ இல்லைன்னா வடகத்தூள், தாளிப்பு வடகம்னு சொல்லுவோம்ல, அதை போட்டு வறுத்துக்கோங்க. அதோட சேர்த்து வறுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கருவேப்பிலையை போட்டுருங்க. ஆஃப் பண்ணிடுங்க. குக்கர் மாற்றிட்டேங்க. இப்போ வெந்துட்டுருக்க பருப்போட அரிசியை போட்டுருங்க. அரிசி போட்டுட்டு நம்ம தாளித்து வச்சுருக்க வெங்காயம் அதை போட்டுருங்க. அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, தண்ணி வந்து கரெக்டாக அளந்துக்கோங்க. அந்த புளி தண்ணியையும் அளந்துக்கோங்க. நீங்கள் போடுற அரிசிக்கு தகுந்த அளவுக்கு கரெக்டாக பார்த்து அளந்து எடுத்துக்கோங்க. அதையும் ஊற்றிடுங்க.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மஞ்சத்தூளும் மிளகாத்தூள், நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒருவேளை உங்களுக்கு மிளகா வத்தல் தூள் போடுறதுக்கு பிடிக்கலை அப்படின்னா தேங்காய் அரைக்கிறீங்கள்ல, அது கூட வந்து மிளகா வத்தலை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து அரைச்சி போட்டுக்கோங்க. நல்லா குக்கரில் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் மூடுங்க. விருப்பப்பட்டால் ஒரு கால் டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடிடுங்க, குக்கரை மூடிடுங்க. ஆவி நல்லா வெளியே வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு தீ இறக்கி வச்சு ஒரு மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நான் நெய் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சும்மா ஒரு வாசத்துக்காக தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். அப்புறம் நான் வந்து இந்த தேங்காய் அரைச்ச தேங்காய் போடும்போது மிஸ் ஆகிடுச்சு, வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி அரைச்ச தேங்காயும் அதில் போட்டுருங்க. இந்த சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.